முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் வளர்ந்த தமிழ்தாயின் தலைமகன் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழாவை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மலேசியா போயிருந்தேன். அங்கே என்ன ஒரு நண்பர் ஒருவர் பார்த்தார். பார்த்த உடனே என்னை கேட்டார், அறநிலைத்துறை அமைச்சர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். அவனை எனக்கு நல்லா தெரியுமேன்னு சொன்னேன். உடனே அவர் கோபம் வந்து காலில் இருக்கிற செருப்பை கழட்டி வெளியே வச்சுட்டு தாடையில் போட்டு, அவர் அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் தாங்க முருகர் மாநாட்டை நடத்தினார். உலகத்திலே யாருமே இதுவரையிலும் முருகருக்கு மாநாடு நடத்தியதாக வரலாறு இல்லை. அந்த மாநாட்டை அவர் நடத்தினார்கள். நாங்கள் உலகத்திலே உலகத்தமிழ் மாநாடு தொடங்கி எத்தனையோ மாநாடுகளுக்கு சென்றிருக்கிறோம். வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்களை உபசரித்த ஒரு பண்பை சேகர் பாபுடத்திலே தான் நான் கேட்டேன். இது பரவாயில்லை. அடையாறுலேருந்து வீட்டை விட்டு கிளம்பி வந்தேன். இந்த நிகழ்ச்சி வரவில்லை, என் கூட மூர்த்தி வந்தான். பேசிக்கினே வந்து சொன்னான், இந்த 6 தொகுதிக்கும் அமைச்சர் எப்படியெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னபோது எனக்கே ஒரு ஆசை வந்தது. அதை அடையாறு வீட்டை கூட இங்கே ஷிஃப்ட் பண்ணிடலாம்னு சொன்னேன். 75 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் இப்படி அள்ளி தருகிற வள்ளலாக அந்த தங்க தலைவர் தளபதிக்கு தொண்டனாக அந்த தளபதியை தன்னுடைய இதயத்திலே ஏந்தி தங்க தலைவர் கலைஞருடைய தொண்டனாகவும் அவருடைய வாரிசாக திகழ்ந்த தளபதிக்கு இதயத்திலே தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற என்னுடைய தம்பி சேகர்பாபு அவர்களே, காலை இளம் கதிரோ கடலின் பெருமுடுக்கோ வாழை குமரியவள் வண்ண திருவுருவோ பாவின் சுவைகடலோ பன்மிடு பாழ்களோ என்று சொல்லி அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தளபதிக்கு பிறந்த நாள் பிறந்த விழா. பக்தராய் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன், பக்தராய் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன், பரமனை பாடுவார்க்கெல்லாம் அடியேன், சித்தத்தை சிவன் மேலே வைத்தார்க்கடியேன், திருவாரூர் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன் என்று சொல்லி இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, தமிழ் தேசத்தின் தலைவராக திகழ்கிற தளபதியுடைய பிறந்த நாள் பெருவிழாவை இங்கே சீரும் சிறப்போடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தோன்றுகிற பொழுதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழாய், வேண்டுகிற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திலமாய், உன்னை தவிர பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா, என்னை கரையேற்றி ஏழை வணங்குகிறேன் என்று சொல்லி தாயே தமிழே தலைநாடமுதே எழுதுவதற்கு எண்ணம் கொடு, வானவில்லிலிருந்து கொஞ்சம் வண்ணம் கொடு அந்த தங்க தலைவர் தளபதியை வாழ்த்துவதற்கு என்று சொல்லி புத்தம் புதிய பூமி வேண்டும், புத்தம் புதிய பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்கமழை பொழிய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்த நாள். குற்றால அருவியாய், குற்றால அருவியாய், கொல்லிமலை தேனாய், வற்றாத கங்கையாய், வாசமுள்ள தேனாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்த நாள் விழாவை இங்கே சீரும் சிறப்போடு கொண்டாடி இருக்கிறோம். தலைவர் அவர்கள் திராவிட தேசத்தின் தலைவர், தளபதி அவர்கள் திராவிட தேசத்தின் தலைவர் அவர்கள், திராவிட இனத்தின் காவலர் அவர்கள், தமிழினத்தின் தண்ணீர் இல்ல தலைவராக, தனக்கு ஊமை இல்லாத தங்க தலைவராக திகழ்கிற அவருக்கு பிறந்த நாள் திருவிழா. அடலேறு மொழித்தமிழாய், இன்ப கடலேறு தனித்தமிழாய், சோலை மடலேறு சுவைத்தமிழாய், நம் உடலேறி உயிரேறி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உத்தம தலைவனுக்கு பிறந்த நாள் திருவிழா. யாப்பிலா பாடலேனும் யார்தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிஞர் பெற்றெடுத்த பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிழா. என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு சொந்தங்களே, வரலாற்று தங்கங்களே, சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும் அற்புதமாய் மணக்கின்ற அருந்தமிழால் அடியேன் பேச வந்திருக்கிறேன். ஸ்ரீரங்கமாடி ஸ்ரீரங்கமாடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா. திருவாய் செல்வமாய், திருவாய் செல்வமாய், தேனாய் வானோர் செடுஞ்சுடராய், செடுஞ்சுடர் நற்சோதி மிக்க உருவாய் உறவாய் ஊனாய் ஊனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவாய் கற்பகமாய் நம்மையெல்லாம் காத்து வருகிற தங்க தலைவருக்கு பிறந்த நாள். தளபதி என்கிற வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பின் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து ஓட்டாமல் இருக்கின்ற உத்தம தலைவனுக்கு பிறந்தவர். வண்ண கலையழகு, வண்ண கலையழகு, வற்றாத சிலையழகு, தம்பியரியின் படையழகு கொண்ட தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா. அழகாக இருப்பவர்கள் எல்லாம் அறிவாளியாக இருப்பதில்லை, அறிவாளியாக இருப்பவர்கள் எல்லாம் அழகாக இருப்பதில்லை. அழகும் அறிவும் தெரிந்த இவ்வுலகத்திலே ஒரே தலைவர் நம்முடைய தங்க தலைவர். வானம் வானவில்லுக்கு வளைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தில் தம்பி சேகர் பாபு அவர்கள் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். மஞ்சள் நிலவாய் மாந்தளிர் கிளவாய் மனை தேடி வந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, செந்தமிழ் செம்மாப்புடைய இந்த மாலை நேரம் தேரோடும் கனவுகளை தெருவோடு விட்டு போராட வந்த தலைவர் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா. கல்லை பிளந்து நீரெடுத்து, கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிடிந்து சாரெடுத்து எரிமலைக்கு சரிமலையாக நிற்கின்ற உத்தம தலைவர் தளபதியுடைய பிறந்த நாள் பெருவிழாவை இங்கே சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பொறிகைக்கும் விழியோடு புறப்பட்டு விட்டோம், பொறிகைக்கும் விழியோடு புறப்பட்டு விட்டோம், போராட நாள் குடிப்போம், எரிகுண்டு பாய்ந்தாலும் இருகண்டி உயிக்கின்ற தளபதியினுடைய இதய துடிப்புகள் தருகிறேன். பொன்னந்தி மாலையிலும் பூ பூக்கும் வேளையிலும் வெண்ணிலாவை தூங்க வைத்து விளக்கேற்றுகிற நேரத்தில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் வாசனை கமழும் வார்த்தைகளால் அடியேன் யோசனை செய்து பேச வந்திருக்கிறேன். உற்றாரை வேண்டேன், உறவு வேண்டேன், பேர் வேண்டேன், தளபதி ஒன்றே போதும் என்று சொல்லி திரண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எல்லோருக்கும் குழந்தைகளுக்கு நிலவை காட்டி தான் சோறு ஊட்டுவார்கள். ஆனால் அன்னை தாயாள் அம்மையார் அவர்கள் சூரியனை காட்டி சோறூட்டினார்கள் தளபதிக்கு. ஆனால் இந்த தளபதியோ 40 தொகுதியையும் ஒழுங்கிவிட்டது சூரியன். தாயின் கருவறையில் தான் படித்த செந்தமிழை கோயில் கருவறையில் கொண்டு வந்த உத்தம தலைவன் உலகத்தில் யாருமே கிடையாது. கொட்டும் மழையிலும் கொட்டும் மழையிலும் கொளுத்தும் வெயிலிலும் புது உலகை காண புறப்பட்டிருக்கிற உலகத்தில் 8வது அதிசயம் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெருமக்களே, பூமியின் கூரையில் புகழ்குடி நாட்டி, பூமியின் கூரையில் புகழ்குடி நாட்டி பூமத்தி ரேகையில் தமிழ் கோட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிற தளபதிக்கு பிறந்த நாள் வடகா. பூமணக்க பால் மணக்க, பூமணக்க பால் மணக்க, புது பொங்கல் நெய் மணக்க, வாயார மனதார தளபதி இன்னும் 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வாழ்த்த விடும். தாழம்பு வேட்டி கட்டி, தாழம்பு வேட்டி கட்டி தமிழ் போல் சிரிக்கின்ற அந்த தங்க தலைவருக்கு இன்னும் ஒரு 100 ஆண்டு வாழ வேண்டும். தாலாட்டை உறங்க வைத்து விட்டு, தாலாட்டை உறங்க வைத்து விட்டு தாயை எழுப்பிய அதிசய செய் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா. நதிக்கு சலங்கை கட்டி நளினமாக விட்ட தலைவன், நதிக்கு சலங்கை கட்டி நலமாக நடுவிட்ட தலைவன், நிலவுக்கு வெள்ளையடித்து, நிலவுக்கு வெள்ளையடித்து வெளிச்சி தந்த உத்தம தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. தளபதி அவர்களை பற்றி நினைத்தால் நயகரா நடப்பதை போல் இருக்கும், தளபதியை நினைத்தால் நயகரா நடப்பதை போல் இருக்கும், மதுரை மல்லி மணப்பதை போல் இருக்கும், குறிஞ்சி பூ சிரிப்பதை போல் இருக்கும், பன்னீரில் குளிப்பதை போல் இருக்கும், பலாச்சோலை அருந்துவதை போல் இருக்கும். நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சொல்லாண்டு பாடி அந்த தங்க தலைவர் சொல்லாண்டு பாடி சுவையாண்டு பாடி பல்லாண்டு பாடி இன்னும் ஒரு 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று அத்தனை பேரும் வாழ வேண்டும். ஏனென்றால் காசா படியளந்தா கையிரண்டு நோகும்னு, காசா படியளந்தா கையிரண்டு நோகும்னு, நெல்லா படியளந்தா நெடுநேரம் ஆகும்னு, அரிசியா படியளந்தா ஆக்க நேரமாகுன்னு, சோறா படியளக்கு சோழ நாட்டு தங்கம் தளபதிக்கு பிறந்த நாள் திருவிழா.
சூரியனிலே திராட்சை தோட்டத்தை வாங்க வேண்டும் நினைத்தவர்கள் மத்தியில் சேரிகளிலே வெளிச்சத்தை தந்த உத்தம தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. ஒரு யாகசாலையின் புனிதமும் ஒரு பர்ணசாலையின் எளிமையும் கொண்ட உத்தம தலைவர் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பெருமக்கள் எல்லாம் அதிகம் பேசியிருக்கிறார்கள். நான் இன்னும் எதை சொல்லுவது எதை தொடுப்பது என்று ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஊருக்கு, நமக்கு இந்த பகுதிக்கு சேகர் பாபுக்கு நான் ஒரு பூசாரி மாதிரி எல்லா விழாவுக்கும் நான் தான் வருவேன். இந்த விழாவை உள்ளே நுழைகிற பொழுது பார்த்தேன். நான் இவன் மூர்த்திக்கிட்டே கேட்டேன், என்னடா மாநாடு ஏதாவது போட்டிருக்கீங்களாடான்னு கேட்டேன். ஏன்னு கேட்டேன், இவ்வளவு வெளிச்சம், தலைவர் போஸ்ட் இவ்வளவு வெளிச்சம், எதை செய்தாலும் இவனை மாதிரி உலகத்தில் நான் பார்க்கலப்பா. இந்த மடையன் ஒன்றும் இல்லை, இந்த மடையன் ஒரு பத்திரிக்கை கொடுத்தான். அது ஏதோ புஸ்தகம் நினச்சி நான் பெரட்ட ஆரம்பித்தா அது இன்விடேஷனா. அது குறைஞ்சது 10,000 ரூபா இருக்குங்க சார் அந்த இன்விடேஷன். இது வரையிலும் எவனும் போடல சார். கின்னஸ் ரெக்கார்டில் இவன் தான் சார் போட்டிருக்கேன். வரலாற்றை கலைஞருடைய பிள்ளை அல்லவா? கலைஞர் மறைந்த போது இந்த சமாதி ஒரு காவல்காரனைப் போல, இந்த உலகத்தில் யாருமே இல்லை சார், ஒரு காவல்காரனைப் போல இந்த சமாதியிலே படுத்து உறங்கி கொண்டிருந்த ஒரு தூய தொண்டன் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. இப்பயே தொண்டை கட்டிட்டு நான் என்ன பேச போறேன்னு தெரியல. ராஜராஜ சோழன் பெரிய கோயில் கட்டினார். உலக வரலாற்றில் யாருமே கிடையாது, ஒரு பிட் ஆஃப் சிமெண்ட் கிடையாது. அந்த பெரிய கோயில் அதனுடைய நிழல் கீழே விடாது. வரலாற்றில் உலகத்தில் எந்த பில்டிங் எங்கேயுமே கிடையாது. ராஜராஜ சோழன். அந்த ராஜராஜ சோழன் ஆயிரக்கணக்கான சிலைகளை அங்கே வைத்தான். அந்த சிலைகளிலே தன்னுடைய சிலையை ஒரு இடத்தில் கூட வைக்கவில்லை ராஜராஜ சோழன். இப்பொழுது நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ராஜராஜ சோழன் தளபதி அவர்கள் எத்தனையோ திட்டங்கள் அமைக்கிறார்கள். முதல் மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மக்கள் தேடி மருத்துவம், இவ்வளவுலாம் ஒரு வேதநாயகன், விதிக்கு நாயகன், பூதநாயகன், புவிக்கு நாயகனாக தேடுகிற தன்னுடைய பெயரை எங்கேயும் வைக்காமல் எல்லாம் மக்களுக்காக. இது மக்கள் அரசு. ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதலமைச்சர். அப்படிப்பட்ட ஒரு அற்புத தலைவர். அவருடைய பிறந்தநாள் பெருவிழா. பூவின் மென்மையும் புனிதத்தின் தன்மையும் கொண்ட தலைவர். இதுவரையில் யாராலையும் கை நீட்டி சொல்ல முடியலையே சார். இந்தியாவில் எத்தனையோ முதலமைச்சர்களுக்கு என்னென்னமோ நடக்குது, நமக்கு எவ்வளவு எதிர்ப்புகள். ஆனால் இந்த நம்முடைய கை நீட்டி சொல்லுகிற அளவுக்கு ஒரு தூய பனித்துளியை விட பரிசுத்தமான தலைவனாக ஒரு முதலமைச்சராக ஓடி போன மானை தேடி வந்த ராமன் அல்ல தளபதி அவர்கள். ஓடி போன மானை தேடி போன ராமன் அல்ல, மானை தன் மடியில் விட வைத்த ஒரு அற்புத தலைவனுக்கு தான் இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டிருக்கிறார். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலை தளபதி. தளபதி கிட்ட வேற எதுவுமே இல்லை, அன்பு செலுத்தினால் போதும். அதனால தான் 8 கோடி மக்களும் அவர் மீது அன்பு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பெனும் பிடியில் அடங்க அவர் பண்ணு. அந்த தங்க தலைவருக்கு நம்முடைய பெருமக்கள் எல்லாம் சொன்னது போல சிவபெருமானை பற்றி சொல்லுவார்கள். பாலை கொடுத்து ஞான சம்பந்தரை ஆட்கொண்டார், சூளை கொடுத்து அப்பரை ஆட்கொண்டார், ஓலை கொடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஆட்கொண்டார், நரியை பரியாக்கி விலை கொடுத்து மாணிக்க வாசரை ஆட்கொண்டார், தமிழை கொடுத்து கலைஞரை ஆட்கொண்டார்கள். தளபதிக்கு மட்டும் உழைப்பை கொடுத்து ஆட்கொண்டிருக்கிறான் இறைவன். அதனால்தான் அந்த தலைவர் இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமக்களே, இங்கே எல்லாம் சொன்னாங்க. அம்மா என்ன எஸ்பி அருமையாக சொன்னார். சீர்காழி குளத்தில் ஒரு குழந்தை அழுதது, அது பாலுக்கு அழுதது. ஆட்சியாளர்கள் யாரும் வரவில்லை. அந்த குழந்தை 3 வயது குழந்தை அழுது கொண்டே இருந்தது. மேலே இருக்கிற பார்வதியும் பரமசிவனும் கீழே வந்தார்கள். ஞான சம்பந்தருக்கு ஞானப்பாலை தந்தார்கள். அந்த குழந்தைக்கு பசி அடங்கியது. அதே போன்று தான் தளபதி குழந்தைகளுக்கு பால் காலை சிற்றுண்டி திட்டம் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீன் பாவி என்னுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனந்தத்தை தந்து கொடுக்கிற அற்புத தலைவன் காலை சிற்றுண்டியை தந்தானே. உலகத்தை எந்த முதலமைச்சர் சார் அது மாதிரிலாம் எண்ணங்கள் வரும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே பெருமக்கள் எல்லாம் சொன்னதை போல தொகுதி டீலிமிட்டேஷன் கமிட்டி வருவதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவே ஆடுகிறது. ராவணனை சீதையை தேடுவதற்காக ஆஞ்சநேயர் போனார். ராவணன் என்ன பண்ணான், அது வாலில் வந்து நெருப்பு வச்சுட்டான். அந்த ஆஞ்சநேயர் என்ன பண்ணுச்சுன்னா இலங்கையை அழிச்சுது. தளபதி அவர்கள் டீலிமிட்டேஷன் ஒன்று சொன்னார். இந்த இந்தியாவை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தளபதிக்கு பின்னாலே 8 கோடி மக்களா? மாவீரன் நெப்போலியன் சொன்னா திரும்பி பார்த்தானா, படை தளபதியை கூட்டானா, எவ்வளோ பேர் நம்முடைய படையில் இருக்கிறார்கள் கேட்டான். அந்த தளபதி சொன்னான்னா 40,000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா. மறுபடியும் எண்ணி சரியாக சொல்லணும்னா மறுபடியும் என்ன, நாம 40,000 பேர் தான் இருக்கிறாங்க, என்னை சேர்த்து 1,40,000 பேர் இருந்தாங்க. தளபதி எப்படி தான் தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் மக்கள் இருந்தாங்க. சரியா எண்ணி பாருங்கடா, 150 கோடி மக்களும் எனக்கு தளபதிக்கு பின்னாலே அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த அற்புத தலைவனை பற்றி நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். பெருமக்களிலே அந்த தலைவர் செய்கிற சாதனைகள் ஒவ்வொன்றும் உலகத்துக்கே வழிகாட்டுகிற தலைவராக, உலகத்திலே வழிகாட்டுகிற தலைவராக அந்த தங்க தலைவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் மக்களுக்காகவே நம்மை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவர் ஆட்சியிலே நாமும் வாழ்கிறோமே என்பது தான் பெருமை என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.